சென்னையை அடுத்த kundrathur பகுதியில் பால்ல அதிக அளவுல தூக்க மாத்திரை கலந்து கொடுத்து தன்னோட மகன் மற்றும் மகளை கொலை செஞ்சிருந்தாங்க டிக்டாக் அபிராமி. இது நடந்தது 2018 வருஷம். இந்த வழக்கோட தீர்ப்பு தான் இப்ப வெளியில வந்திருக்கு. இந்த ரெட்ட கொலை வழக்குல டிக்டாக் அபிராமியும் அவரோட கள்ளக்காதலன் பிரியாணி மாஸ்டர் மீனாட்சி சுந்தரம் இவங்க ரெண்டு பேருமே கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டாங்க. கடந்த 2018 வருஷம் நடந்த அந்த ரெட்ட கொலை வழக்கு தொடர்பான விசாரணை முதல்ல செங்கல்பட்டு மகளிர் நீதிமன்றத்துல தான் நடந்துட்டுருச்சு. அதுக்கப்புறம் மாவட்டம் பிரிக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் காஞ்சிபுரம் மகளிர் நீதிமன்றத்துல தான் இந்த வழக்கு தொடர்ந்து நடந்துட்டு இருந்துச்சு. கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடியை சேர்ந்தவர் தான் விஜய். அவருக்கும் அபிராமிக்கும் கல்யாணம் நடந்துச்சு. விஜய் சென்னை பக்கத்துல உள்ள பிரைவேட் பேங்க்ல தான் வேலை பார்த்துட்டு இருந்திருக்கார். அதனால குடும்பத்தோடு அவர் சென்னை புறநகர் பகுதியான kundrathurல வாடகை வீடு எடுத்து தங்கவும் செஞ்சிருக்காங்க. இவங்களுக்கு 7 வயசுல அஜய்ங்கிற பையனும் 4 வயசுல கார்னியா அப்படிங்கிற ஒரு பொண்ணும் இருந்திருக்காங்க. விஜய் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் அவரோட பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறம் அபிராமி என்ன பண்ணிருக்காங்கன்னா மியூசிக்கலி டிக்டாக்ல நிறைய வீடியோக்களை போட்டு வெளியிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல டிக்டாக் மியூசிக்கலி ரொம்பவே ஃபேமஸ். ரஜினி ரசிகையான அபிராமி ரஜினியோட வசங்களை பேசி வீடியோக்களை வெளியிட்டு இருக்காங்க. அவங்களோட குடும்பம் நல்லா சந்தோஷமா தான் போயிட்டு இருந்திருக்கு. அந்த ஒரு நாள் அவங்க பிரியாணி கடைக்கு போறதுக்கு முன்னாடி வர விஜய் தன்னோட குடும்பத்தோட வீட்டுக்கு பக்கத்துல உள்ள பிரியாணி கடைக்கு போய் சாப்பிட்டுருக்காங்க. அப்பதான் அபிராமி அந்த பிரியாணி கடையில உள்ள மீனாட்சி சுந்தரத்தை பார்த்திருக்காங்க. அதுக்கப்புறம் அபிராமி தன்னோட கணவர் வீட்டுல இல்லாத நேரத்துலலாம் தன்னோட வீட்டுக்கு மீனாட்சி சுந்தரத்தை பிரியாணி கொண்டு வர சொல்லியிருக்கிறார். இப்படி அடிக்கடி பிரியாணி வாங்கும்போது சுந்தரத்துக்கும் அபிராமிக்கும் நெருங்கி பழகி இருக்கிறாங்க. அதுவே நாளடைவுல அது கள்ளக்காதலா மாறி இருக்கு. ஒரு கட்டத்துல இவங்களோட கள்ளக்காதல அவரோட ஹஸ்பண்டான விஜய்க்கு தெரிய வந்திருக்கு. அதனால விஜய் அபிராமியை கண்டிக்கவும் செஞ்சிருக்கிறாங்க. ஆனா அபிராமி அதை பெருசா எடுக்கவே செய்யல. அவங்களுக்கு காமம் தான் பெருசாவும் தெரிஞ்சிருக்கு. இவங்களோட கள்ளக்காதலுக்கு ஒரு பக்கம் ஹஸ்பண்ட் இடைஞ்சலா இருந்தாலும் இவங்களோட 2 குழந்தைகளும் இடைஞ்சலா இருக்கிறதா அபிராமி நினைச்சாங்க. 2 குழந்தைகள் இருக்கிறதுனாலதான் தங்களால சந்தோஷமா இருக்க முடியல அப்படிங்கிற மாதிரி 2 பேருமே நினைச்சாங்க. அதனால மீனாட்சி சுந்தரம் அபிராமிக்கு ஒரு ஐடியாவும் கொடுத்தாங்க. அபிராமியும் மீனாட்சி சுந்தரமும் அவங்க 3 பேருமே கொல்ல திட்டமிட்டாங்க. இவங்க 3 பேருக்குமே தூக்க மாத்திரை அதிகமா பால்ல கலந்து கொடுத்து கொல்ல நினைச்சாங்க. இந்த ஐடியாவெல்லாம் கொடுத்ததெல்லாம் மீனாட்சி சுந்தரம் தான். 2018 வருஷம் ஆகஸ்ட் 31ஆம் தேதி விஜயோட ஆபீஸ்ல அதிகமான வேலை இருந்ததுனால அங்கேயே தங்கிட்டார். மறுநாள் செப்டம்பர் 1ஆம் தேதி காலையில வீட்டுக்கு போயிருக்கிறார். ஆனா கதவு பூட்டி இருந்துச்சு. அபிராமி தன்னோட பேரண்ட்ஸ் வீட்டுக்கு போயிருக்கலாம்னு நினைச்சிட்டு விஜய் தன்னோட மாமியார் வீட்டுக்கு போயிருக்கிறார். ஆனா அவங்க அபிராமி இங்க வரவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால திரும்பவும் வீட்டுக்கு போயிருக்கிறார். அவர்கிட்ட இருந்த சாவியை வச்சு கதவை திறந்திருக்கிறார். அப்படி அவர் வீட்டை திறந்து பார்த்தவருக்கு பெரிய அதிர்ச்சியா இருந்துச்சு. அவரோட 2 குழந்தைகளுமே வாயில நுர தள்ளி இறந்து கிடந்திருக்காங்க. அதனால ரொம்ப அதிர்ச்சியான விஜய் தன்னோட 2 குழந்தைகளுமே பக்கத்துல உள்ள ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருக்காங்க. இந்த ஹாஸ்பிட்டல் உள்ள டாக்டர்ஸ் அந்த 2 குழந்தைகளையும் செக் பண்ணி பார்த்துட்டு அந்த 2 குழந்தைகளும் ஏற்கனவே இறந்து போயிட்டதா சொல்லியிருக்கிறாங்க.
இங்கே தன்னோட 2 குழந்தைகளுமே இறந்து போயிருக்கிறாங்க. ஆனா அங்க அபிராமியை காணவே இல்லை. அவருக்கு என்ன பண்றதுனே தெரியாம kundrathur போலீசார்கிட்ட புகார் கொடுக்கவும் செஞ்சிருக்கிறார். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் வந்திருக்கு. குழந்தைகளுக்கு ஆகஸ்ட் 31ஆம் தேதி அன்னைக்கு நைட்டு பால் அதிகமான தூக்க மாத்திரை கலந்து கொடுத்து அதுக்கப்புறம் அவங்கள தலையணையால அமுக்கி கொல்லவும் செஞ்சிருக்கிறாங்க. இதெல்லாம் செஞ்சது யாருன்னு பார்த்தோம்னா அந்த குழந்தைகளோட அம்மாவான அபிராமியே தான். ஒருவேளை காமத்துக்காக இந்த அபிராமி தன்னோட மகனையும் மகளையும் கொல்லாம இருந்திருந்தாங்கன்னா அந்த பையனுக்கு இப்போ 13 வயசு ஆயிருக்கும். அந்த பெண் குழந்தைக்கு இப்போ 11 வயசு ஆயிருக்கும். அவங்க 2 பேருமே இப்போ 8ஆம் வகுப்பும் 6ஆம் வகுப்பும் படிச்சுட்டு இருப்பாங்க. அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோடையும் பேரண்ட்ஸோடையும் சந்தோஷமா வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்திருப்பாங்க. எங்க போலீஸ்ல மாட்டிடுவோமோன்னு நினைச்ச அபிராமி எஸ்கேப்பாக ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. இவங்க கோயம்பேட்டில் தன்னோட டூ வீலரை அங்கேயே விட்டுட்டு நாகர்கோயிலுக்கு போயிருக்கிறாங்க. போலீஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா கோயம்பேட்டில் சிசிடிவி கேமராக்களை செக் பண்ணி பார்த்தப்போ அபிராமி நாகர்கோயில் பஸ்ல போனதை பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் ரொம்பவே உஷாரான போலீஸ் மீனாட்சி சுந்தரத்தை அதிரடியாக கைது செய்யவும் செய்யறாங்க. போலீஸ் மீனாட்சி சுந்தரத்தை வச்சு அபிராமியை பிடிக்க பிளான் போடுறாங்க. மீனாட்சி சுந்தரத்துக்கிட்ட போன் கொடுத்து அபிராமி எங்க இருக்கிறதா கேட்கவும் சொல்றாங்க. சுந்தரமும் அபிராமிக்கு போன் பண்ணி எங்க இருக்க அப்படின்னு கேட்கும்போது குழந்தைய கொன்னதை கொஞ்சம் கூட வருத்தப்படாத அபிராமி நாகர்கோயில்ல இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. சுந்தரத்தையும் நாகர்கோயிலுக்கு சீக்கிரம் வர்றதா சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் போலீஸா சுந்தரத்தையும் கூட்டிட்டு நாகர்கோயிலுக்கு போயிருக்கிறாங்க. நாகர்கோயிலுக்கு வந்ததுக்கு அப்புறம் போலீஸா சுந்தரத்துக்கிட்ட அபிராமிய ஒரு இடத்துக்கு வர சொல்லியிருக்கிறாங்க. அபிராமி அந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் போலீசார் அபிராமியும் கைது செய்யறாங்க. இந்த வழக்குல அபிராமி முதல் குற்றவாளியாகவும் சுந்தரம் ரெண்டாவது குற்றவாளியாகவும் சேர்க்கவும் பட்டாங்க. இவங்க 2 பேருமே கடந்த 7 வருஷமா புழல் சிறையில தான் இருக்கிறாங்க. இந்த கொலை வழக்குல குற்றத்துக்கு மூல காரணமா இருந்ததுன்னு பார்த்தோம்னா அபிராமி தான். ரெண்டாவது குற்றவாளி சுந்தரம் தான். இந்த வழக்கோட தீர்ப்பு தான் நேற்று நடக்கவும் செஞ்சது. இவங்க 2 பேரையுமே கோர்ட்டுக்கு கொண்டு வர ரொம்பவே நேரமாயிட்டு, அதனால 1 மணி நேரம் கழிச்சு வந்து தண்டனை குறித்த விவரங்களை சொல்றதா நீதிபதி செம்மல் சொல்லிட்டு சாப்பிட போயிட்டார். ஆனா அடுத்த 10வது நிமிஷமே நீதிபதி செம்மல் திரும்பவும் கோர்ட்டுக்கு வந்துட்டார். இப்படி ஒரு குற்றவாளிக்கு தண்டனை கொடுக்காம எப்படி என்னால சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் வந்துட்டார். அந்த அளவுக்கு அவரோட மனசே வருத்தமா இருந்திருக்கு. தன்னோட பச்சை குழந்தைகளை அவங்க 2 பேருமே கொலை பண்ணியிருக்கிறாங்க கள்ளக்காதலுக்காக. அதனால இவங்க 2 பேருக்குமே தண்டனை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் தான் சாப்பிட போறதாகவும் அவர் சொல்லியிருக்கிறார். இந்த வழக்குல நியாயப்படி பார்த்தா அபிராமிக்கும் மீனாட்சி சுந்தரத்துக்கும் தூக்கு தண்டனை தான் கொடுக்கணும். ஆனா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா பழிக்கு பழியா தண்டனை கொடுக்க முடியாத சூழ்நிலை தான் என்னை தடுக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார். இதுக்கு பல வழக்குகளை உதாரணமா சொல்ல முடியும்னு வேற சொல்லியிருக்கிறார். 2 பேரும் செஞ்சது மிகவும் கொடூரமான செயல். ஒரு தாயை தன்னோட 2 குழந்தைகளை தன்னோட காம இச்சைக்காக கொலை செஞ்சிருக்கிறது ஏற்றுக்கொள்ளவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஒண்ணு ஹஸ்பண்ட் கூட வாழ விருப்பம் இல்லைன்னா ஒண்ணு பிரிஞ்சிருக்கலாம். அந்த குழந்தைய கொலை செய்ய வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. எத்தனையோ பேர் நம்ம நாட்டுல குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கிறாங்க. ஆனா இவங்க என்ன பண்ணிருக்காங்க, 2 குழந்தைகளையுமே கொலை பண்ணியிருக்கிறாங்க. அதனால அந்த ஜட்ஜ் அபிராமிக்கும் மீனாட்சி சுந்தரத்துக்கும் வாழ்நாள் முழுவதும் சிறை தண்டனை விதிச்சு உத்தரவிட்டிருக்கிறார். இந்த தீர்ப்பு கேட்டதுக்கு அப்புறம் மீனாட்சி சுந்தரம் அழுதுகிட்டே தான் ஏற்கனவே 7 வருஷம் சிறையில இருந்துட்டதாகவும் தன்னோட தாய் தந்தைக்கு 70 வயசு கடந்துட்டதாகவும் அவங்க கூட இருந்து பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு தன்னோடது, அதனால கருணை காட்டுங்க அப்படிங்கிற மாதிரி கோரிக்கையும் எடுத்துக்கிறார்.
ஆனா ஜட்ஜ் தடலடியா இதெல்லாம் காம இச்சைக்காக ரெண்டு குழந்தைகளை கொலை செய்யறதுக்கு முன்னாடியே இதெல்லாம் யோசிச்சிருக்கணும், இரக்கெல்லாம் காட்ட முடியாது அப்படிங்கிற மாதிரி நீதிபதி செம்மன்னு சொல்லியிருக்கிறார். இதே போல அபிராமியும் தன்னோட பேரண்ட்ஸை கவனிக்கணும், அதனால தண்டனையை குறைக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிறாங்க. ஆனா ஜட்ஜ் உங்க ரெண்டு பேருக்குமே தூக்கு தண்டனை தான் கொடுக்கணும், ஆனா ஆயுள் தண்டனை தான் கொடுத்துருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. உண்மையிலேயே தூக்கு தண்டனை விட ஆயுள் தண்டனை தான் அவங்களுக்கு கொடுத்திருக்கிற சரியான தண்டனையும் கூட. தூக்கு தண்டனைனா சில நாட்கள்ல அவங்க இறந்து போயிருவாங்க. கள்ளக்காதலுக்காக அபிராமி தன்னோட குழந்தைகளையே கொன்னு இருக்கிறாங்க. அதனால தான் தப்பு செஞ்சதை நினைச்சு நினைச்சு வாழ்நாள் முழுக்க வருத்தப்படவும் செய்யணும்.